அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை நமது iMthi Online YouTube சேனலிலே இதுவரை பத்து பாகங்களை நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். இந்த ரமதானில் வந்து இன்னொரு விஷயத்தை முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து தப்பாக தான் வாங்கியிருக்கிறாங்க. பொதுவாக இந்த ரமதான் மாதத்தினுடைய சிறப்புகளை பேசக்கூடியவர்கள் இந்த ரமதான் மாதத்தை வந்து பல வார்த்தைகளில் என்ன செய்வாங்கன்னா வர்ணிப்பாங்க. அப்படி வர்ணிக்கக்கூடிய நேரத்தில் ரமதானை வந்து பட்டினி மாதம் பட்டினி மாதம்னு என்ன செய்வாங்க சில பேர். ரமதானுக்கு வந்து இந்த பட்டினியாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பட்டினி மாதம் அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு பெருமையாக என்ன செய்வாங்கன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான அடிப்படையில் பேசவும் செய்வாங்க. இந்த விரத மாதம்னு சொல்கிறாங்கல்ல மாற்று மதத்தவர்கள், அதே மாதிரி ரமதான் மாதத்தில் பட்டினி மாதம் பட்டினி மாதம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த ரமதான் மாதத்தை வந்து அல்லாஹ் திருமறை குரான்ல எங்கேயாவது ஒரு இடத்துல பட்டினி மாசம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னா அப்படி சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது இந்த ரமதான் மாதத்தை வந்து பட்டினி மாதம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களான்னா ரசூல்லாவும் சொல்லவும் இல்லை, குரான்லையும் இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகள்லையும் கிடையாது. ஏன் சொல்லலைன்னு கேட்டால் அது உண்மை கிடையாது. இல்லை, நம்ம பட்டினியாக இருந்தால் தானே வந்து இது பட்டினி மாதம் நம்ம சொல்லணும். உண்மையிலேயே நம்ம வந்து பட்டினியாக நம்ம இருக்கிறோம். நீ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா பட்டினி இருப்பதற்குரிய எந்த ஒரு அடையாளமும் என்ன இல்லை. அது வந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இது என்னடா நம்ம பட்டினியாவா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே என்ன செய்வீங்கன்னா அப்போவே உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்துடும், இது நம்ம பட்டினி மாதம்னு சொல்கிறது தப்புன்னு. பெருசாக வேணாம், இப்போ பட்டினி நம்ம சொல்கிறோம்ல, குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம சாப்பிடாம உண்ணாமல் இருந்தால் தானே அது வந்து நம்ம பட்டினின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நாளாவது சாப்பிடாம இருந்தால் ஒரு நாள் நான் சாப்பிடாம இருந்துட்டேன்னு கூட சொல்லாமல் இல்லையா? அப்போ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளுடைய பாதி நேரம் தூக்கத்தில் கழிச்சிடறோமா, மீதி பாதி நேரத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யறோம், சகுரு நேரத்தில் சாப்பிடத்தானே செய்கிறோம். அப்போ சகுரு சாப்பிட்றதே வந்து இது பட்டினி மாதம் இல்லைங்கிறனால நம்ம சாப்பிட்றோங்கிறோம். புரியல உங்களுக்கு? சகுரு சாப்பிட்றோம் இல்லை, பட்டினி மாசமா இருந்தால் சாப்பிட வேணாம்னு தானே சொல்லணும். அப்போ சகுரை சாப்பிடுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம அவர்களுக்கு போதனை பண்ணி தான் இருக்காங்க. சகுரு சாப்பிட்றதுல வந்து சிறப்பு இருக்குதுன்னு வேற சொல்றாங்க. அது எந்த அளவுக்குன்னு கேட்டால் அகமதுங்கிற கிதாபுல பதினோராயிரத்தி எண்பதாவது ஹதீஸை புரட்டினீங்கன்னா இன்னல்லாஹ் அஸ்ஸவ ஜல்ல, அல்லாஹ் இருக்கிறானே, அல்லாஹ் வந்து அருள் செய்கிறான். அதே மாதிரி மலாயிகத்துஹு யுஸல்லூன அலல் முத்தசஹரின், வானவர்கள் இருக்கிறாங்கல்ல, யார் சகுரு நேர உணவை சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு வானவர்களும் பிரார்த்தனை செய்கிறார்கள், அல்லாஹும் அருள் செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களே இல்லையா? அப்ப பட்டினி மாசம்னு நீங்க மக்கள்கிட்ட அறிமுகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. பட்டினி மாசத்துல என்னன்னா பட்டினியே சாப்பாட்டுல தான் ஆரம்பிக்குது. இல்லைங்களா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யறோம், பட்னியா இருக்கிறோம்னா இதுக்கு பேர் பட்னியா இது.
அப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லையில. அதே மாதிரி இப்போ என்னன்னா, இப்போ நம்ம நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வருதுன்னு வைங்களேன். இப்போ உதாரணமாக வந்து ஆறரை மணிக்கு என்ன அது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வருது. அந்த நேரத்தில் ஒரு ஆள் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து இன்னொரு அஞ்சு மணி நேரம் பசியை தாங்கக்கூடிய வலிமை இருக்கிறது. அப்போ அவர் முடிவு பண்ணுறாரு, நான் வந்து இன்னொரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு நான் நோன்பு திறந்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னால் அது இஸ்லாத்தில் வந்து அங்கீகரிக்கப்படுமா? அங்கீகரிக்கப்படாது இல்லை. அப்போ அந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுது. அதை நான் சொல்ல வர்றேன். அதாவது நோம்புனுடைய துவக்கமும் சாப்பாட்டில் தான் ஆரம்பிக்குது. நோம்புனுடைய முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சாப்பாட்டில் தான் முடியுது. இத்தனைக்கு அந்த நோன்பு இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லை, விளங்குதுங்களா? அப்போ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பட்டினி பட்டினின்னு சொல்கிற மாதிரி அப்படி என்னமோது இருக்குதா? ஒன்றுமே இல்லை. அப்படி சொல்கிறதா இருந்தால் சஹாபாக்கள் சொல்லலாம். ஏன்னா சஹாபாக்கள் வந்து அந்த அளவுக்கு வறுமையில் தானே அவங்க இருந்தாங்க. சாப்பாட்டில் வந்து ரொம்ப ஒரு குறைவான ஒரு தகுதிகளை தானே அவர்களும் பெற்றிருந்தாங்க. அது ஏற்கனவே நம்ம சொல்லி கூட இருக்கிறோம் இதே தொடரில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சஹர் சாப்பாடு இருக்குல்ல, சஹருக்கு வந்து அவர் ஐந்து பேரித்தம்பளம் சாப்பிடுவார், நோன்பு திறக்கிறதுக்கு அஞ்சு பேரிச்சம்பளம் சாப்பிடுவார். இது ரெண்டு தான் அவருடைய ஒரு நாள் உணவே. என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு, எதுக்குன்னா நோன்பு வைக்கிறதுக்கு, நோன்பு திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பேரித்தம்பளம். அப்போ இடையில என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் அவர்களுடைய சாப்பாடு, மொத்த சாப்பாடே அவர்களுடைய சாப்பாடே அதுதானே. அப்ப அந்த அளவுக்கு தானே அவர்களுடைய நிலை இருந்தது. அப்படிப்பட்ட சஹாபாக்கள்ல யாராவது ஒரு ஆளு இந்த ரமதான் மாசத்தை வந்து பட்டினி மாசம் சொல்லியிருந்தான்னு வைங்களேன், அதை கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா நாம அப்படி சொல்ல முடியுமா? அது அப்படி சொல்லவே முடியாது. சொல்ல போனா இப்ப நீங்க அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா கூட வந்து இதுல வந்து நம்ம வழக்கத்துக்கு மாத்தமா சாப்பிட தான் செய்யறோம். நம்ம ரமதான் மாசம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, என்ன இதுல வித்தியாசம் என்னன்னு கேட்டா நேரம் தான் சேஞ்ச் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. நேரம் இருக்குது பாத்தீங்களா, ஏனைய மாதங்கள்ல பகல்ல சாப்பிடுவோம், நைட் சாப்பிட மாட்டோம். ரமதான் மாசத்துல பகல்ல சாப்பிட மாட்டோம், நைட் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவோம். நேரம் தான் உங்களுக்கு ஷிஃப்ட் ஆகுதே தவிர இதுல பட்டினி இருக்கிறதுக்கு இதுல என்ன இருக்குதுங்கிறேன். இது சாதாரணமா எல்லா நேரத்தையும் நம்ம இருப்போமே. அது பொதுவாகவே மனிதனுடைய இயல்பு என்னன்னு கேட்டா, இப்ப வந்து ஒரு டாக்டர்கிட்ட நம்ம ஊசி போட போறோம்னு வைங்களேன், அந்த சிந்தனையாவே நம்மளுக்கு இருக்கும். ஊசி போட போறோம் ஊசி போட போறோம்னு சொல்லும் பொழுது அது நம்மளுக்கு லேசாக ஒரு அச்சம் இருக்குமில்ல. இந்த ஊசி குத்துற நேரத்தில் அப்படி இப்படின்னாலும் கொஞ்சம் ஆடுவோம் பார்த்தீங்களா. காரணம் என்னன்னா நம்மளுடைய மனசுல பதிஞ்சு போச்சு, நம்ம டாக்டர்கிட்ட போறோம் ஊசி போட போறோம்னு அப்படி பதிவானதுனால ஊசி போடுறது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய காரியமாக இருக்குது. உண்மையிலேயே அது வந்து பெரிய காரியமான பெரிய காரியம் இல்லை. நம்ம சாதாரண நேரத்தில் வந்து இப்போ நடந்து போகிறோம், முள்ளு தைக்க தான் செய்யுது, அது நம்மளுக்கு பெருசாக தெரியறது இல்லை. அதே மாதிரி பெண்கள் சேலையில் வந்து பின்னெல்லாம் குத்திருப்பாங்கல்ல, சில நேரம் அந்த பின்னெல்லாம் அவங்களுக்கு குத்திரும், அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அதனால டா டாக்டர்கிட்ட நம்ம ஊசி போடுற நேரத்தில் மட்டும் என்ன செய்யுது, அது நம்மளுக்கு கொஞ்சம் பெரிதாக தெரியுதுன்னு சொன்னால் நம்மளுடைய மனசு தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நம்மளுடைய மனசு அதை பெருசுபடுத்துதுங்கிற வேற ஒன்றும் இல்லை. நம்ம கொஞ்ச நேரம் வந்து தண்ணி இருந்தாமல் சாப்பிடாம தான் இருக்கிறோம். ஆனால் அது பெருசாக நம்மளுக்கு தெரியறதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய மனசு தான். பெருசாக வேணாம். இப்போ நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், இப்போ ரோட்டில் நம்ம போயிட்டு இருக்கிறோம்னு வைங்களேன், அங்கே ஏதாவது நல்ல வகை வகையாக ஏதாவது வித்தான்னு வைங்களேன், சாப்பிடக்கூடிய பொருள் நம்மளுக்கு என்ன தோணும், நோன்பு திறந்துட்டு நம்ம அதை வாங்கி சாப்பிடணும். இந்த சைடு போனால் அங்கே வேணா ஒருத்தன் கலர் கலராக சர்பத்து போட்டு வச்சிருப்பான். அப்போ நம்மளுடைய மனசு என்ன சொல்லும், இதை வந்து நோன்பு முடிஞ்சவொடனே நம்மளும் இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும் அப்படி இந்த சாப்பிட்றதுல வந்து நம்மளுக்கு ஒரு ஆர்வம் பிறக்குது பார்த்தீங்களா.
சரி, நோன்பு திறக்கும்போது நம்மளுக்கு இறங்குதா? அது இறங்காது. நார்மலாக சாப்பிட்றத சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் சாதாரண போயிடும். காரணம் என்னன்னு கேட்டால் எல்லாம் இந்த மனசு தான் காரணம். அதனால தான் இப்போ நம்ம அந்த சகுறு வைக்கிறோம்ல, சகுறு நேரத்தில் என்ன செய்வோம்னா பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து என்ன செய்வோம்னா நம்ம செம்பு எடுத்து குடிச்சிக்கிட்டே இருப்போம். ஏன்? அது நம்மளுடைய மனசு அப்படி சொல்லுது, இனிமேல் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நேரம் இல்லை, இதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட சாப்பிட முடியாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுனால வழக்கத்துக்கு மாத்தமாக ரெண்டு செம்புல தண்ணியை குடிப்போம். அப்படி குடிக்க தானே செய்யறோம். அப்போ இதில் பட்டினிங்கிறதுல இதில் என்ன இருக்குதுங்கிறேன். நீங்கள் சாதாரண நாளில் வந்து உங்களுடைய ஒரு மாதம் செலவு கணக்கு எடுத்துக்கோங்க, சாப்பாடு கணக்கை மட்டும் சொல்கிறேன், அது எவ்வளோ செலவாகுதுன்னு பாருங்கள். ரமலானில் எவ்வளவு செலவாகுதுன்னு பாருங்கள். யாருக்காவது கம்மியாக செலவாகுமா? எல்லாத்துக்குமே கூடுதலாக தான் செலவாகும். ரமலான் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பாடுங்கிறது வந்து வழக்கத்துக்கு மாற்றமாக கூடுதலாக தான் என்ன செய்யுது, செலவாகத்தான் செய்யுது. கூடுதல் மாத்திரம் இல்லை, வகை வகையாக ஆரோக்கியமானதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரமலானில் தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். மற்ற நாளில் கூட வந்து பேரிச்சம்பழம் எப்போவா தான் சாப்பிட்றோம். ரமலானில் பார்த்தீங்கன்னா டெய்லி என்ன செய்கிறோம் நம்ம, பேரிச்சம்பழம், காய்கனி, பழ வகைகள் இப்படியெல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். அதனால் இந்த பட்டினி மாதம் பட்டினி மாதம்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பட்டினி மாதமெல்லாம் கிடையாது. சஹாபாக்கள் கூட அப்படி என்ன செஞ்சதில்லை, சொன்னதும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக ஹதீஸ்லேயே அப்படி இருக்க தானே செய்யுது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னாங்கல்ல, எப்படி சொன்னாங்க? மல்லம் யத கவுல ஜூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐயத தாமஹு வ ஷராபான்னாங்க ரசூலுல்லாஹ். அப்படி என்ன அர்த்தம் அதுக்கு? யார் நோன்பு வைத்துக்கொண்டு பாவமான காரியத்தை விடவில்லையோ, பாவமான சொற்களை விடவில்லையோ, அவர் தாகித்திருந்ததிலே பசித்திருந்ததிலே அல்லாஹ்வுக்கு எந்த அவசியமும் கிடையாது. நீங்க பட்டினி இருக்கிறதெல்லாம் அல்லாஹ்வுக்கு மெயினே கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விளக்கம் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? ஆக பட்டினி என்பது வந்து குறிக்கோளே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ரமலான பட்டினி மாசம்னு சொல்றதை விட பக்குவப்படுத்தக்கூடிய மாசம்னு சொல்றதா ரொம்ப ரொம்ப பொருத்தமானது. உண்மையிலேயே வந்து இது பக்குவம் தானே படுத்துது. ஏன் உழைப்பு, ஏன் உழைப்புல வாங்கின அரிசி, ஏன் உழைப்புல வாங்கக்கூடிய அந்த சாப்பாடு பொருள்கள் என்னுடைய கண்ணு முன்னாடி இருக்குது, நான் நினைச்சா சாப்பிடலாம். ஆனால் நான் அதை ஏன் சாப்பிடாம இருக்கிறேன், அதையே நான் தவிர்த்து இருக்கிறேன்? ஊர்ல உள்ளவன் பார்ப்பாங்கிறனாலயா, என் மனைவி வந்து தடுப்பாங்கிற காரணத்தினாலயா, என் மகன் தடுப்பான்? இல்லை, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான்ல. இது என்னுடைய சொந்த பொருளாக இருந்தா கூட இறைவனுடைய கட்டளை என்ன? பகல்ல நீ சாப்பிடாம மனசை கட்டுப்படுத்து, ஏன்னா அந்த உத்தரவு என்னோடது அப்படின்னு இறைவன் சொன்னதுனால தானே நம்ம அந்த நோன்பு இருக்கிறோம். அப்ப இதுதான் அடிப்படையான காரணம். ரமலான் என்பது அது பட்டினி மாசம் கிடையாது. சுருக்கமா சொல்ல போனா அது வந்து பக்குவப்படுத்தக்கூடிய மாதம். மனிதனுடைய மனசை வந்து அல்ல இந்த அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த நோன்பின் மூலம் பக்குவப்படுத்துறான்னு வேணா சொல்லிக்கொள்ளாமே தவிர இது பட்டினி மாசம்னு சொல்றதுக்கு எந்த விதமான அம்சமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் இருக்கிறார்ல, இரண்டாம் உமர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர் அழகான ஒரு வார்த்தையை சொல்றார். காயிமுல் லைலி, இரவிலே நின்று வணங்கி, சாயிமுன் நஹாரி, பகலிலே நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மனிதன், இல்லம் எஃபல் லிசானா, அவனுடைய நாவை இந்த தீவைய தீமையான வார்த்தைகளிலிருந்து பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் அஃலச யௌமுல் கியாமா, மறுமை நாளில் இவன் திவாலா போயிடுவான். அதான் இவன் நோன்பு இருந்து மறுமையில புண்ணியம் இருக்காது. எப்போ அவன் வந்து நாவை கட்டுப்படுத்தவில்லையானால் இந்த நோன்புக்கு பலன் இல்லை அப்படின்னு உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களும் கூட என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இது தம்ஹீத் என்ற நூல்ல இப்னு அப்துல் பர் எழுதியிருக்கிறார்ல, அவருடைய நூல்ல வந்து பதினேழாம் பாகத்துல நானூத்தி நாற்பத்தி மூணுல உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களும் கூட சொல்றாங்க. ஹதீஸ்ல இருக்குது. அதனால இந்த ரமதான் வந்து பட்டினி மாதம் அல்ல, மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய மாதம்னு சொல்லி என்ன செய்யணும், நாம அப்படித்தான் மக்கள்கிட்ட அறிமுகம் பண்ணணும். இன்னும் சொல்ல போனால் அதை மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பட்டினிங்கிறதுக்கு எந்த விதமான அடையாளம் இல்லாமல் தான் நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய நடவடிக்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் தெளிவான முறையில் புரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.